வளர்ச்சி நாய் வர விலைக்கு இந்த இருக்கு. யாரோ பக்கத்தில் வாரமாக இருக்கு. கள்ளி மரங்க, இந்த முள்ளு கள்ளி, சப்பாத்தி கள்ளின்னு சொல்லுவாங்க. நினைக்கிறது சரி நினைக்கிறேன். ஹாய் எனவே வணக்கம். இப்போ எங்கே நிற்கிறேன் அப்படி சொன்னால் பக்கத்தில் சுடுகாடு இருக்குது. அதை இப்போ உள்ளுக்கு போக போக மாட்டேன், வெளியே அனுப்பேன். நான் இப்போ வீடியோ ஒன்று எடுத்துட்டு வரேன். வீடியோ எடுத்துட்டு வந்து தான் இதில் போக்குள்ள சுடுகாடு இருக்கா பார்த்து தான் நிற்கிறேன். இதை எடுத்துகிட்டு போவோம் அப்படின்னு சொல்லி இதை எடுத்துட்டு இதில் ஆக்டிவிட்டி இருந்தால் நான் உள்ளுக்கு போகிறதில்ல, வெளியே நான் வீடியோ எடுக்க போகிறேன். இந்த ரோட்டோரமாக பற்ற கொஞ்சம் இருக்குது. ரெண்டு சைட்டும் ரெண்டு சைடு இந்த ஒரு பக்கம் சுடுகாடு, ஒரு பக்கம் கடற்கரை ஓரம் பத்தை இருக்குது, பெரிய மரம் இருக்குது. அதை பார்த்துட்டு சொனக்கரில் வீடியோ எடுத்துகிட்டு போவோம். ஏன்னா அங்கே எனக்கு நிறைய ஆக்டிவிட்டி நடந்தது. நான் அந்த வீடியோ பாருங்கள், அதையும் போடுவேன். பக்கத்தில் ஏதோ மரம், பெரிய மரம் ஒன்று முடிஞ்சு சத்தம் கேட்டது. நான் அதான் ஓடி வந்தேன், யானை இது நான் ஓடி வந்தேன்னா சரி நம்ம வீடியோ வீடியோ எடுத்துட்டு இது எப்படி அப்படின்றது பார்த்துட்டு போவோம். அப்பா கண் கூச்சி லைட்டு பிடிச்சது தெரியும் நினைக்க உங்களுக்கு சுடுவா நிறைய இருக்குது. தூங்குறாங்க எல்லோரும். நான் உள்ளே போகிறது இல்லை, வெளியெல்லாம் வீடியோ எடுத்து போப்பேன். பாருங்க, இந்த பக்கமாக காடு இருக்குது. ஏன்டா இங்கே நிற்கல, போலீஸும் கூட வந்து போய்த்தானே. நான் டைம் ஆயிடுதுன்னு இன்னும் போனதில்லை. வந்தால் பிரச்சனை கொடுவாங்க. அதுக்கிட்ட வீடியோ கொஞ்சம் பயமாக அடுத்தது போயிடும். பக்கத்து ரோட்டு ஒரு இருக்குது, யாரும் வந்தாலும் பிரச்சனை ஆயிடுச்சு. இல்லை இது இந்த கள்ளி மரங்க, இந்த முள்ளு கள்ளி, சப்பாத்தி கள்ளின்னு சொல்லுவாங்க. யாரு காசு உங்களுக்கு விளங்கிறீங்கன்னு நினைக்கிறேன். யாரும் பின்னால் வந்த மயந்துச்சு. ஆக்கா நீங்கள் கூட கற்று கேசுங்கள. ஹலோ, யாரா இருக்கீங்களா? இது ஃபுல்லாக சுடுகாடு தான் காசு. இது விழுந்த மயந்திங்கள.
கண்ணு எங்கெல்லாம் கத்துது, என்னைய கண்டு கத்துதா? ஏதோ காதுக்குள்ள ஏதோ வந்து கூட்ட மாதிரி கேஸ். இதை பார்த்தாலே உங்களுக்கு இது இடையில ஒரு ஆறு மாதிரி ஒன்று இருக்குது. இங்கெல்லாம் ரோட்டு இருக்குது, பெரிய ரோட்டு. இங்கெல்லாம் கடல். இங்கே இது பார்த்தேன் யாரும் கூட இல்லை சைடில். எங்கள் நாய் விலைக்கு இந்த ஆட்டோ ஆட்டோ அங்கே கிடக்கு நிற்கிறது பயம் அடிக்க. என்ன சொன்னால் பொறிச்சு விட்ற வந்தானா இனி நம்மளை பிடிச்சி விட்டு உள்ளே போடலாம் போடுவான். என் வளைச்சி நாய் வர விலைக்கு இந்த இருக்கு. யாரோ பக்கத்தில் வாரமாக இருக்கு. தெரியும் இன்னைக்கு உங்களுக்கு நினைக்கிறது தெரியும் நினைக்கிறேன். ஹலோ, யாராவது நிற்கீங்களா? எங்களோட யார் வாரது? எங்களோட யார் வாரது? காசு என் கூட யாரும் வார மாதிரியே இருக்கு எனக்கு. ஏதோ ஊதுற மாதிரியும் சத்தம் போடுற மாதிரி இருக்குது. ஓகே, எல்லாம் முடிஞ்ச வந்திருக்கோம். சரி ஓகே, பார்த்துட்டு போவோம். என்ன பொலிச்சு பார்த்தா பிரச்சனை, ஆள் ஆட்கள் யாரும் வந்தாலும் பிரச்சனை. சரி ஓகே, அதையும் சமாளிப்போம். ஒரு பதட்டமாக இருக்குது. நான் கடை கடை சத்தம் அது வேறு சத்தம் திடீர் ரெண்டு.
இந்த ஆக்காட்டி கத்துது, கற்று கற்று ஒரு மாதிரியாக இருக்குது. என்ன பிரச்சனைனா உள்ளுக்கு போகல, யாரோ ஒன்றரை மயந்து கேஸ் யாரோ. என்னன்னா உள்ளுக்கு போக காரணம் நான் இப்போ சுடுகாட்டுக்கு நீ போகிறது இல்லைன்றது என்னென்னா யாரோ அடிச்ச கூட கொடுத்தாங்க இடுப்பில், அது பாதுகாப்பாக போட்டிருங்க. உள்ளே போனால் அதை படிச்சுட்டு கொண்டு நாங்கள் போட்ட இடத்த அதெல்லாம் நான் உள்ளே போகல. அதெல்லாம் நிறைய இடத்துல நான் இப்போ ஆளுக்கு இருக்கிறோம். யாரும் இருக்கிற மாதிரி உள்ள. ஹலோ அண்ணா மாதிரி அக்கா மாதிரி இருக்கீங்களா? உங்கள் பிள்ளை நினச்சி எதுவும் பண்ணிடாதீங்க, உங்களை பார்க்கலாம் அப்படின்ட்டு வந்தேன். இது விழுந்த மாதிரியே இருக்குது. போ கடல் தண்ணி சத்தமா இல்லை எதுவும் விழுகுதா? ஒரு அளவு விளங்கலை காசு. நான் போய் மெதுவாக பேசிட்டு இருக்கேன். இப்போ மெதுவாக பேசி பழகி போயிடுச்சு. பொது மைதானம் காசு. யாரும் பேசுகிறது அங்கே பக்கம். ஓகே, நிற்கிறது எனக்கு ஒரு மாதிரி இருக்குது. ஆட்கள் பேசுகிற மாதிரி இருக்குது எனக்கு. யாரோ வா எங்களை ஏதோ சத்தங்களை பின்பக்கம். இங்கே வாரதும் பிரச்சனை நினைக்கிறேன்டா. பிரச்சனை போலீஸ் கேஸ் வந்து பிரச்சனைன்றாலும் எதுவும் கேஸ் ஆகிரும். ஓகே, என் கூட யார் வந்தது? எதுவும் பண்ணாதது. ஓகே, நான் அந்த இடத்த விட்டு போகிறேன். நான் பஸ்ஸியோ இது போகுது ரோட்டால். விளங்குதா உங்களுக்கு டேன்ற மாதிரி? ஓகே, நான் மீடியம் இது போகிறேன். நான் யார் டேன்ற மாதிரி எடுத்துங்க எதுவோ தெரியல. நான் வீடியோ முடித்து போகிறேன். ஓகே, சந்திப்போம். ஓகே, ம அடுத்த வீடியோ வரும். அது நம்ம நைட்டிங் கேமரா எடுத்துகிட்டு இருக்கோம், அதையும் பாருங்கள். சப்போர்ட் பண்ணுங்கள் கேஸ். மறந்து நாளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட் எவ்வளோக்கு இருக்கோ அதே மாதிரி எனக்கு வீடியோ எடுக்க கொஞ்சம் உற்சாகமாக இருக்கும். ஓகே, நீங்களே சந்திப்போம். பாய் பாய்.